ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் முன்னாடி நான் காட்டினோம்ல, அந்த டப்பில் வந்து என்ன ஆச்சுன்னு சொன்னால் வெறுமனையாக கிரிண்டல் வார்ம் எதுவுமே போடாமல் பெடிகிரி மட்டும் போட்டு வச்சுருந்தேன். அதனால் இப்போ என்ன ஆச்சுன்னு சொன்னால் அது ஃபுல்லாக புழுவாக அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதனால் அதை காட்டவும் முடியலை, என்னாலே அதை பார்க்க முடியலை. கொண்டு போய் அதை கொண்டு போய் கொட்டிட்டு வேறு ஒரு புது இதை வந்து என்ன பண்ணியிருக்கேன் வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதாவது புது கோகோ பீட்டை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் என்னென்னா பெடிகிரி கொஞ்சம் ஒரு மூணு பீஸ் இதில் போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் ஆட் பண்ணிவிட்டு இதுலேருந்து கொஞ்சம் கிரிண்டல் வார்ம் எடுத்து இதில் நம்ம ஆட் பண்ணிட்டோம்னு சொன்னால் ஒரு மூணு நாள் நாலு நாளுக்குள்ளே இதில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கல்ச்சர் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம அதை தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ஒரு மூணு பெடிகிரியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிடுவோம். இது இது பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா பெடிகிரி தான். வருதா பாரு. ஓகேங்களா? மொத்தம் மூணு பீஸ் இருக்குது. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடலாம் கொஞ்சம் நேரத்துக்கு. மூணு நாளும் ஓகே தான், மூடாமல் இப்படி வச்சாலும் ஓகே தான், கொட்டாமல் இருந்தால் சரி. இப்போ நம்ம அடுத்தது மைக்ரோ சாரி வினிகருக்கு சாரி ரொம்ப ஜெர்க் ஆகுது. இது Moina கல்ச்சருக்கு கடலை புண்ணாக்கு ஏற்கனவே ஊற வச்சுருந்தேன். இது நல்லா இருந்தால் ஓகே, நல்லா இல்லாத மாதிரி தோணுது எனக்கு, தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதை நம்ம ஊற்றிட்டு வேறு ஒரு கடலை புண்ணாக்கு எடுத்து இதில் கொஞ்சம் ஊற வச்சு அதையும் மொயினாக்கு எப்படி ஃபீட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஓகே ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இதுதான் கடலை புண்ணாக்கு. நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. இதே மாதிரி இருக்கும். சின்ன பீஸ் ஏதாவது எடுத்துக்கிடுங்க. இந்த மாதிரி டப்பில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் எப்படி அந்த பெடிகிரியை கொஞ்சம் நேரம் ஊற வைக்கிறோமோ இதே மாதிரி இதையும் கொஞ்சம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் அது ஒரு மாதிரி பால் மாதிரி ஒரு மாதிரி வந்துடும். வந்ததுக்கப்புறம் நல்லா கச அது கட்டி கரையலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கையில் கசக்கி விட்டீங்கன்னா அது நல்லா வெள்ளையாக பால் மாதிரி வந்துடும். வந்ததுக்கப்புறம் அதை வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு நெட்டு அரிப்பு ஆல்ரெடி வச்சுருப்பேன், டபுள் கிளாத் உள்ள மாதிரி வாங்கிக்கிடுங்க. அப்போ தான் இதில் உள்ளது கொஞ்சம் கசடு எதுவும் போகாமல் இருக்கும். அதை எடுத்து மொயினாக்கு ஃபீட் பண்ணணும். அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் மென்ஷன் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? வெயிட்டிங் வெயிட் ஃபார் வாட்சிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் தாண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இதிலேருந்து எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து இதில் வச்சுருவோம். வச்சாச்சு. என்றைக்குமே எதுவுமே வைக்கும்போது இதுக்கு இதுலேருந்து எடுத்து நம்ம இதில் வைக்கிறோம். அதனால் இதில் ஆல்ரெடி ஈரம் இருக்குது. நம்ம தேங்காய் எண்ணெய் இது பண்ணிவிட்டு எடுக்கும்போது மேக்ஸிமம் வந்து என்ன பண்ணிட்டோன்னா நம்ம அதை க்ளீன் பண்ணிட்டு தான் போட்டிருக்கோம். அதில் கொஞ்சம் ஈரம் இருக்குது. இப்போ இதில் ஈரம் வேணும் அப்படிங்கிறதுனால லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு பேப்பரை இதே மாதிரி ஒரு பேப்பரை தூக்கி இதில் மேலே வச்சுட்டு மூடி வச்சிட்டோன்னா போதும். இதில் ஆட்டோமேட்டிக்காக கல்ச்சர் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இப்போ என்கிட்ட இந்த மாதிரி ஸ்ப்ரே கன் இருக்கிறதுனால அதை வச்சு லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு, ரொம்ப அடிச்சிடக்கூடாது, ரொம்ப கொல கொலன்னு ஆயிடக்கூடாது. ஓகேங்களா? அடிச்சுட்டு இது மேலே இதை வச்சு மூடிட வேண்டியதுதான். சாரி, வச்சுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்றைக்குமே ஒரு காற்று போகிறதுக்காக கொஞ்சம் கேப்பு ஹோல்ஸ் என்னையும் போட்டுக்கிடுங்க, அதான் உங்களுக்கு நல்லது. ஓகே.